இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிந்துவெளி நாகரிகத்தோட ஃபைனல் பார்ட் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் part one part two video வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து ஃபைனல் பார்ட் பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நடனமாது ஒரு பெண் சிலை வந்து நடனமாடுற மாதிரி ஒரு சிலை வந்து எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சதாரோவில் வந்து கிடச்சிருக்கு. அது வந்து என்ன மெட்டல்னால ஆயிருக்குன்னா வெண்கலத்தால் வந்து ஆயிருக்குது. மொகஞ்சதாராவில் வெண்கலத்தால் ஆன இந்த சிறிய பெண் சிலை கிடைத்தது. நடனமாடு நடனமாது என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த சிலையை பார்த்த சர்ஜான் மார்ஷல், முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என நினைத்தேன். இச்சிலைகள் அக்காலகட்டத்துக்கு உரியதாகவே இருந்தன என்றார். அதாவது நடனம் ஆடுற மாதிரி ஒரு பெரிய சிறிய பெண் சிலை வந்து எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சதாரோவில் வந்து கிடச்சிருக்கு. இந்த நடனமாட நடனமாது பெண் சிலையோட முகம் வந்து நல்லா இருக்குது. முகம் நல்லா இருக்கனால மொகஞ்சதாரோ. அதை தாரா தாரானுங்கிற ஒரு பொண்ணோட சிலை வந்து கிடச்சிருக்கு கூட நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேவா? அது வந்து என்னதுனால ஆயிருக்குன்னா வெண்கலத்தால் வெண்கலத்தால் வந்து ஆயிருக்குது. இந்த சிலையை வந்து யார் பார்த்துருக்காருன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சர்ஜான் மார்ஷல். இவர் வந்து யார்? ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் ஒனில் பார்த்தோம்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஹரப்பாக்கு மொகஞ்சதாராக்கு வந்து பெரிய நாகரிகத்தை சார்ந்ததுன்னு கண்டுபிடிச்சாரு. அவர் யாருன்னா இந்த இருக்கு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் இயக்குனராக இருந்தவர் தான் யாருன்னா சர்ஜான் மார்ஷல். இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகேவா? அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த சிலையை பார்க்கும்போது இது வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்ததுன்னு எனக்கு நம்புவதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி எதனாலன்னு சொல்கிறாருன்னா கடினமாக இருக்குங்கிறாரு. எதனால் சொல்கிறாருன்னா இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை. இவை ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்னு அவர் நினச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த சிலை வந்து அந்த காலகட்டத்துக்கு உரியதாகவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ இந்த பாக்ஸ் மூலமாக நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா, அப்போனா ஒரு ந ஒரு பெ சிறிய பெண் சிலை அது வந்து நடனம் ஆடுற மாதிரி இருக்குது. அதனால் அதுக்கு நடனம் ஆதுன்னு பேர் வச்சுருக்காங்க. எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சதாரோவில். அது எப்படி ஞாபகத்தில் இருக்குது? இந்த சிலையை இந்த சிலை வந்து யாருன்னா தாராவோட சிலை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு அது அந்த அவளோட முகம் வந்து அழகாக இருக்குது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை வந்து யார் கண்டுபிடிச்சிருக்கா? இயக்குனர் மார்ஷா இருக்கிறவங்க இந்த சிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு மாதிரி இதை அதாவது எந்த வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு முற்பட்டதாக இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காருன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அடுத்தல இருக்கிற ஒரு பாக்ஸு, இந்த பாக்ஸ் வந்து கேவிடி. கேவிடினா கேக்குங்கிறது கொற்கை, விங்கிறது வஞ்சி, டீங்கிறது தொண்டி. ஓகேவா? கேவிடி கேவிடி வளாகம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் வந்து உள்ளன அப்படிங்கிறாங்க. இப்போ கொற்கைங்கிறது பாண்டியநாட்டு துறைமுகம், வஞ்சி சேரருக்கு, வஞ்சி தொண்டிலாம் சேரருக்கு அப்படிங்கிறாங்களா. அதே மாதிரி கூட வந்து எக்ஸ்ட்ரா என்னலாம் வந்திருக்குன்னா மத்ரை, உரை, கூடல்கர். மத்ரைங்கிறது மதுரை, உரைங்கிறது உறையூர். அந்த மாதிரி பெயர் கொண்ட இடங்கள் வந்து எங்கே இருந்திருக்குன்னா பாகிஸ்தானில் இன்றும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் வந்து எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானில் வந்து இருக்குது. கொற்கை, பூம்புகார் போன்ற நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்கள் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அப்போ இந்த கேவிடி இந்த பெயர்கள் எல்லாம் எந்தெந்த எங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா பாகிஸ்தான்லேயும் ஆப்கானிஸ்தான்லேயும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இது ஊரை ஊரோட பேர், துறைமுகத்தோட பேர்லாம் வந்திருக்கா. அடுத்தல வந்து ஆறுகளோட பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, பொருன்ஸ், ஓகேவா, மற்றும் பாகிஸ்தானில் ஆறுகளான காவிரி வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் வந்து தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. ஓகே, ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன சொல்லியிருக்காங்களா. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா காவிரி பொருன்ஸ், ஓகேவா, காவேரி, காவேரிக்கு ஆப்பு, ஆப்கானிஸ்தான் ஆப்பு, ஆப் ஃபஸ்ட் ரெண்டு லெட்டர் வருதுல்ல ஆப்புன்னு வச்சுக்கோங்க. காவேரிக்கு ஆப்புன்னு மாதிரி வச்சுக்கோங்க, சும்மா ஞாபகத்தில் வைக்கிறதுக்கு. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் இஷ்னு வருதா, அப்போ பொருன்ஸ் அப்படின்னு வச்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு சொல்லி ந வருது, இங்கே மூணு சொல்லி ந ஒன்று போல் வருதா, இன்னும் இஷ்ஷும். ஆனால் வந்து பாகிஸ்தான்லேயும் இஷ்ஷு வருது, ஆனால் அதுக்கு அடுத்து முன்னால் வந்து இன்னும் வரல. ஓகேவா? அப்போனா காவேரிக்கு ஆப்பு, பொருன்ஸ், அந்த இன்னும் இஷ்ஷும் ஆப்கானிஸ்தானில் தான் இருக்குது அப்படி வச்சுக்கலாம். அதுக்கு போக மீதி வந்து பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவேரி வாலா பொருணை. அப்போ வந்து காவேரி வரா, அவளுக்கு வந்து பாக்கி வந்து நம்ம கொடுக்கணும், அதனால் நம்ம பொறுமையாக இருந்துக்கணும், பொருணை அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது சும்மா ஞாபகத்தில் வச்சுட்டு படிச்சுக்கோங்க. இதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குமான்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் இதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இந்த ஷார்ட் இந்த ஷார்ட்கட்டை வச்சு நமக்கு ஞாபகம் இருக்குமா, பரீட்சை எக்ஸாம் ஹாலில் ஞாபகம் வருமா அப்படிங்கிறத நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஓகே, கேவிடி வந்து ஒரு டைம் பார்த்துடலாம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் வந்து இருக்குது. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் உள்ள ஆறுகள் வந்து என்னதுன்னா காவேரி, பொருன்ஸ். பாகிஸ்தானில் உள்ள ஆறுகள் வந்து காவேரி வாலா, பொருணை இந்த தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறாங்க.
அப்புறம் வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பற் பழங்கால எழுத்துக்களின் படிப்பதன் மூலம் அக்கால நாகரிகத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் சிந்துவெளி எழுத்துக்களை இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே சிந்துவெளி மக்களின் வாழ்க்கை முறையை அறிவதற்கு வேறு ஏதாவது சான்றுகளை நாம் நோக்க வேண்டியுள்ளது. அதாவது சிந்துவெளி எழுத்துக்களை வந்து இந்த நம்மளால் வந்து புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால் சிந்துவெளி மக்கள் எப்படிலாம் இருந்தாங்க, என்ன மாதிரி வாழ்க்கை முறையெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு நம்ம தெ நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா வேறு ஏதாவது சான்றுகளை வச்சு தான் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியதா இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி என்னெல்லாம் சான்று கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உடை. உடை வந்து என்ன உடை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பருத்தி ஆடைகளும் கம்பளி ஆடைகளும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் தேர்ட் பாயிண்ட்டும் ஃபஸ்ட் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பருத்தி ஆடைகளும் கம்பளி ஆடைகளும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைப்பதற்கான சுழற்சிகள் மூலம் அவர்கள் நூற்கவும் செய்திருக்கின்றன என்று தெரிகிறது. அவர்கள் வந்து நூலை சுற்றி வைக்கிறதுக்கு வந்து சுழலச்சிலாம் வச்சுருந்துருக்காங்க. அப்போனா அவங்களுக்கு வந்து நூற்கவும் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. எழுத்துக்களை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியாட்டாலும் இந்த மாதிரி சான்றுகள் மூலமாக அவங்க என்னெல்லாம் யூஸ் பண்ணாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அன்பும் அமைதியும். குடியிருப்புகள் தரைமட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளங்களில் கட்டப்பட்டிருந்தன. குடியிருப்பு வந்து தரைமட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளத்தில் வந்து கட்டியிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்திருப்பதாக தோன்றுகிறது. ஏனென்றால் அவர்கள் படை இரு இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. மேலும் சில ஆயுதங்கள் மட்டுமே அங்கே அங்கிருந்து கிடைத்துள்ளன. அதாவது சில ஆயுதங்கள் வந்து எதுக்காவது யூஸ் பண்ண தான் செய்வாங்க. நார்மல் நம்மளோட ரொட்டீன் லைஃப்காண்டி சில சாரி சில ஆயுதங்கள் மட்டுமே கிடச்சிருக்குங்கிறாங்க. அப்போ வந்து நான் அங்கேருந்து கிடச்சிருக்குங்கும் போது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, நார்மல் ரொ ரொட்டீன் லைஃப்க்கு வந்து ஆயுதங்கள் வந்து சின்ன சின்ன ஆயுதங்கள் வந்து தேவைப்படும். அந்த மாதிரி இருக்குன்னு நம்ம வச்சுருக்கோம். படை இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் இல்லைனால அமைதியான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவர்கள் தங்களின் மேம்பட்ட நிலையை அவர்களுடைய ஆடை, விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்தினர். அவங்க வந்து மேம்பட்ட நிலையை மேம்பட்ட வாழ்க்கை முறை தான் வாழ்ந்திருக்காங்கங்கிறத வந்து எதன் மூலமாக நமக்கு தெரியுதுன்னா, ஆடைகள், விலை மதிப்பற்ற நகைகள், மேம்பட்ட ந நகர வாழ்க்கை நகர வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க நம்ம அப்போவே பார்த்துட்டோம். அது மூலமாக தெரிஞ்சுக்கிறோங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கூற்று காரணங்களை கேட்கலாம். அவங்க வந்து என்ன ரீசன் மூலமாக மேம்பட்ட நிலையை வந்து வாழ்ந்திருக்காங்கங்கிறத வந்து நமக்கு தெரியுது அப்படின்னு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் படை அங்கே வந்து சிந்துவெளி மக்கள் வந்து படை இருந்ததுக்கான ஆதாரம் இருக்கா இல்லையான்னு கூட கேட்கலாம். கூற்று காரணத்தில் வந்து கேட்கும்போது குழப்பக்கூடாது, நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள், ஓகேவா? அணிகலன்கள். ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திரு அணிஞ்சிருக்காங்க, ஓகேவா? கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள் முதலியவற்றையும் அணிந்தனர். தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலை உயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருந்தன. நம்ம வந்து அணிகலன்கள் எதனாலலாம் செய்யப்பட்டிருந்ததுன்னா, தந்தம், தந்தத்தினால் செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தங்கம் தங்கம் வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண், விலையுயர்ந்த கற்களால் செய்யப்பட்டிருக்காங்க. ஆண் பெண் இருபாலரும் வந்து அணிகலன்கள் வந்து அணிஞ்சிருந்திருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து தகவல் பேழை. சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. சிந்துங்கிற ஒரு பொண்ணு வந்து அந்த புச்சி குட்டி குழந்தைன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்கு இரும்பும் தெரியாது குதிரையும் தெரியாது. ஓகேவா? சிந்துங்கிற குழந்தைக்கு இரும்பை பற்றியும் தெரியாது குதிரையை பற்றியும் தெரியாது. இது அப்படி நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் மைண்டில் ஏற்றியே படிங்க, உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஞாபகம் வரும். சிந்துங்கிற பொண்ணு வந்து குட்டி குழந்தை வந்து நல்லா அழகாக இருக்கிறனால சிவப்பு நிற மணிக்கற்கள் தான் அவள் எப்போதுமே அணிவாள். ஓகேவா? அதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா கார்னேனியன். ஓகேவா? ஓகே, இது வரைக்கும் ஒரு ரீகப் பார்த்துருவோம். ரீகப் வந்து ரொம்ப முக்கியம். ரீகப் எல்லாம் ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஸ்கிப் பண்ணிங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் தான் தெரியும். அதனால் இப்போமே ரீகப்பை வந்து ஸ்கிப் பண்ணாமல் படிக்க பாருங்கள். அதாவது நடனமாதுங்கிறது ஒரு பெண் சிலை. இது வந்து எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சதாரோவில் வந்து கிடச்சிருக்குது. தாராவோட முகம் வந்து அழகாக இருக்குது. நடனமாது மாதிரி நடனமாடுற மாதிரி சிலை வந்து எங்கே கிடச்சிருக்குன்னா மொகஞ்சதாரோவில் கிடச்சிருக்கு. வெண்கலத்திலான மெட்டல். ஓகேவா? இந்த சிலை வந்து யார் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா சர்ஜான் மார்ஷல் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த சிலை நான் பார்த்தபோது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை உருவாக்கும் முறை சார்ந்தது நம்பது கடினமாக இருந்தது. அதனால் ஏன்னா பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரைக்கும் இந்த இந்த மாதிரி சிலை செய்ய தெரியாது. நான் வந்து என்ன நினச்சேன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கும்னு நினச்சேன். அந்த சிலைகள் வந்து அப்படியே இருந்ததுன்னு சொல்லி சர்ஜான் மார்ஷல் வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர். ஓகேவா? கேவிடி கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம். பாகிஸ்தானில் இருந்து இன்று வந்து கொற்கை வஞ்சி தொண்டி மத்திரை உரை குடல்கர், கொற்கை வஞ்சி தொண்டி மத்திரை உரை குடல்கர், கொற்கை வஞ்சி தொண்டி மத்திரை உரை குடல்கர் அந்த பெயர்கள் கொண்ட இடங்கள்லாம் இருந்திருக்கு. கொற்கை பூம்புகார் வந்து சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்கள் பெயர்கள் எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தான்லேயே இருக்குதுங்கிறாங்க. ஓகேவா? அதேமாதிரி ஆறுகள் பேர் எங்கெல்லாம் இருக்குதுன்னா ஆப்கானிஸ்தானில் என்ன என்ன எப்படி இருக்குன்னா காவேரி புருன்ஸ் அப்படின்னு இருக்குது. காவேரி புருன்ஸ் இன்னும் இஷ்யூ வரணும், காவேரிக்கு ஆப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் பாகிஸ்தான் இதில் வந்து காவேரி வாலா பொருணை, காவேரி வரா நம்ம பாக்கி கொடுக்கணும், நம்ம பொறுமையாக இருக்கணும்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கணும். சிந்துவெளி எழுத்துக்களை இன்று வரை நம்மளால் புரிஞ்சுக்கொள்ள முடியல, அதனால் வேறு ஏதாவது சான்றுகள் மூலமாக தான் நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அவங்க வந்து என்ன உடை அணிஞ்சிருக்காங்கன்னா பருத்தி ஆடைகளும் கம்பளி ஆடைகளும் அணிஞ்சிருக்காங்க. நூலை சுற்றி வைக்கிறதுக்கு வந்து சுழலச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. தரைமட்டத்திலேருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளம், அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா படை இல்லை, அதனால் அமைதியான வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சில ஆயுதங்களை மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறாங்க. அவங்க வந்து மேம்பட்ட நிலையை வந்து வாழ்ந்திருக்காங்கங்கிறது எது மூலமாக நமக்கு தெரியுதுன்னா ஆடைகள், விலை மதிப்பற்ற நகைகள், அது மேம்பட்ட நகர வாழ்க்கை, இது மூலமாக அவங்க வே மேம்பட்ட நிலையை வந்து அடைஞ்சிருக்காங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அணிகலன்கள் வந்து ரெண்டு பேருமே அணிஞ்சிருக்காங்க, ஆண் பெண் இருபாலரும் வந்து அணிந்திருக்காங்க.
தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண், விலை உயர்ந்த கற்கள். தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலை உயர்ந்த கற்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறாங்க. சிந்துங்கிற பொண்ணுக்கு வந்து இரும்பு குதிரையை பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு மற்றும் குதிரையை பற்றி தெரியாது. சிந்துங்கிற பொண்ணு வந்து சிவப்பு நிற மணிக்கற்கள் தான் அணிவா. சிந்துங்கிற பொண்ணு சிவப்பு நிற மணிக்கற்கள் தான் அணிவா. கார்லேனியன். ஓகேவா? கார்லேனியன் தமிழை எழுதி கூட அவங்க கொடுக்கலாம் எக்ஸாமில், அப்படி கூட TNPSCயில் பண்ணுவாங்க. மறக்காமல் அப்படியும் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து அவர்களை நிர்வகித்தது வந்து யாருன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நகர திட்டமிடலை நிர்வகிக்கவும், வணிகத்தை மேம்படுத்தவும், நகரத்தில் அமைதியை நிலைநாட்டவும், வடிகால் அமைப்பை பராமரிக்கவும் ஓர் அதிகார மையம் இருந்திருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகின்றனர். இது எல்லாமே நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அதிகார மையம் இருந்தால் தான் நிர்வகிக்க முடியும்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. தொழில் வந்து சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் பற்றி எதுவும் தெரியவில்லை. நம்ம நார்மலாக முதன்மையான தொழில்னால என்ன சொல்லிடுவோம்? வேளாண்மைன்னு சொல்லிடக்கூடாது. ஓகேவா? சிந்துவெளி மக்களோட முதன்மையான தொழில் என்னன்னு நமக்கு தெரியாது தெரியாது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகேவா? எனினும் வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல், இது எல்லாத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. எதெல்லாம் வேளாண்மை செஞ்சுருக்காங்க, கை கைக்கு கை கைவினைப் பொருட்கள் செஞ்சுருக்காங்க, பானை வனைதல் பானை வனைதல் செஞ்சுருக்காங்க, அணிகலன்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. அங்கு வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்களும் இருந்துள்ளனர். இதெல்லாம் வேண்டாம். கால்நடை வளர்ப்பும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. வே சிந்துவெளி மக்களுக்கு வந்து கால்நடை வளர்ப்பும் தெரிஞ்சிருக்கு. அவர்கள் சக்கரத்தை பயனை அறிந்திருந்தனர். ஓகே. மட்பாண்டங்கள் மட்பாண்டங்களை சக்கரங்களை கொண்டு உருவாக்கின. அவை தீயிலிட்டு சுடப்பட்டன. இந்த இமேஜ் வந்து பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்கா? சிவப்பு கலரில் இருக்கா? அதில் உள்ளே வந்து நீங்கள் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். பார்த்தீங்களா? சிவப்பு கலரில் இருக்குது. அதில் டிசைன் வந்து பிளாக் கலரில் போட்டிருக்காங்களா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இமேஜ் பார்த்துட்டு அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகேவா? மட்பாண்டங்கள் என்ன கலரில் இருந்ததுன்னா சிவப்பு கலரில் இருந்திருக்காமா. கருப்பு கலரில் வந்து அதில் வந்து வேலைப்பாடுகள் வந்து செஞ்சுருக்காங்க. அங்கே கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளின் உருவங்களுடனும் வடிவியல் வடிவமைப்புகளுடனும் காணப்படுது அப்படிங்கிறாங்க. அங்கே கிடைத்த வந்து சிந்துவெளி பகுதியில் வந்து கிடைச்ச பானை துண்டுகள் வந்து விலங்குகளுடைய உருவமும் வடிவியல் அமைப்புகளோட இருந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சமய நம்பிக்கை. சிந்துவெளி மக்களின் வழிபாடு மற்றும் அவர்களின் மத நடவடிக்கைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் க கிடைக்கல நமக்கு. ஓகேவா? அவங்க எந்த இதை வழிபட்டாங்க, மத நடவடிக்கைகள்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிற நமக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கல. அங்கு கிடைக்கப்பெற்ற பெண் சிலை இந்த இருக்குல்ல, இந்த பெண் சிலை மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் கலைத்திறன், அவங்க வந்து பொழுதுபோக்குக்கு எப்படிலாம் இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். பொம்மை வண்டி, தலையும் காலையும் அசைக்கக்கூடிய பசு பொம்மைகள், களிமண் பந்துகள், சிறிய பொம்மைகள், சிறிய களிமண் குரங்குகள், சுடுமண் பொம்மைகள், கொட்டைகளை குறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணாலான நாய்கள், நடனமாடும் ஆண் பொம்மை, இதெல்லாம் கிடச்சிருக்கு. ஓகேவா? இதில் வந்து அப்படியே ஒரு ரெண்டு டைம் அப்படியே ரீட் பண்ணிகிட்டே இருப்போம். அதில் வந்து நமக்கு புரிஞ்சிடும். இது இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த சுடுமணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் மக்களின் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு ஆர்வத்தை வந்து நமக்கு காட்டுது அப்படிங்கிறாங்க. இதில் வந்து பசு பொம்மைகள், கையும் தலையும் கால்களையும் அசைக்கக்கூடிய பசு பொம்மைன்னு சொல்லி ஒரு பசு பொம்மை சொல்லியிருக்காங்க. சிறிய களிமண் குரங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கொட்டைகளை குறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணாலான நாய்கள், இதெல்லாம் விலங்குகள் பேர் வந்து வருது. அதை வந்து பார்த்துக்கோங்க. தலையும் கால்களையும் அசைக்கக்கூடிய பசு பொம்மைகள், சிறிய களிமண் குரங்கு, கொட்டைகளை குறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணாலான நாய்கள். ஓகேவா? அப்புறம் நிறைய பொம்மை தான் கிடச்சிருக்குங்கிறாங்க. சின் ஹரப்பா நாகரிகத்துக்கு அப்படி என்ன தான் நடந்தது, லாஸ்ட்டில் ஹரப்பா நாகரிகம் எப்படி சரிந்தது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கிமு கிமுன்னு என்னது, கிறிஸ்து பிறப்புக்கு முன் ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல, ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு இன்னொரு பேர் தான் போ ஆமு, பொது ஆண்டுக்கு முன். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் வந்து ஹரப்பா நாகரிகம் வந்து சரிய தொடங்கிட்டு, அதற்கான காரணங்கள் வந்து இன்னென்ன காரணங்களை அறிஞ்சிருக்கலான்னு சொல்லி இவ்வளோ காரணம் கொடுத்துருக்காங்களே தவிர இதுதான் சரியான காரணங்கிறது வந்து நமக்கு தெரியலை. ஓகேவா? ஆற்றின் கரையில் உள்ள அதன் நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு. ஆற்றங்கரையில் க மக்கள் எதுக்கு வந்து ஆற்றங்கரையை தேர்ந்தெடுத்தாங்கன்னு ஃபஸ்ட்டு வீடியோவில் எக்ஸ்பிளனேஷனில் பார்த்தோம் பார்த்தீங்களா? ஆனால் அந்த இதில் இருந்தனால அங்கே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குனா கூட ஹரப்பா நாகரிகம் அழிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுச்சூழல் மாற்றம், சுற்றுச்சூழல் வந்து ஏதாவது மாற்றம் அடைஞ்சிருக்கலாம், அதனால் வந்து யாராவது படையெடுத்து வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இயற்கை சீற்றம், சுனாமி அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. காலநிலை மாற்றமும் ஏற்பட்டிருக்கலாம். காடுகள் வந்து அழிச்சிருக்கா அழிஞ்சு போயிருக்கலாம். தொற்று நோயும் தாக்கி வந்து மனிதர்கள் வந்து இறந்து அந்த நாகரிகம் வந்து அழிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அப்போ ஹரப்பா நாகரிகம் வந்து எப்போ சரிய தொடங்கியதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஓகேவா? ஆனால் எதற்கு எதனால் சரிஞ்சதுன்னு நம்ம கரெக்டாக சொல்ல தெரியல. ஆனால் இதெல்லாம் காரணமாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? முதல் எழுத்து வடிவம் வந்து சுமேரியலால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் யார் உருவாக்குனாங்கன்னா, சும்மா இருந்தாங்க வந்து முதல் எழுத்து வடிவத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. சும்மா இருக்காங்கல்ல, சரி என்னத்தையாவது பார்ப்போமேன்னு சொல்லி ஒரு எழுத்து வடிவத்தை வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோ. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் ஃபோர்டீனை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் ஃபோர்டீன் அல்லது சி ஃபோர்டீன் முறை என்று அழைக்கப்படுது. ஓகேவா? இப்போ சிந்துவெளி நாகரிகத்தை கூட அதோட காலம் என்னது, கிமு மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரங்கிறத வந்து எதை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா, இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்கல்ல கார்பன் ஃபோர்டீன், இதை பயன்படுத்தி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. ஒரு பொருளோட வயதை அறியறதுக்கு வந்து கதிரியக்க கார்பன் முறையை பயன்படுத்தி நம்ம வந்து வயதை வந்து அறிஞ்சிக்கலாம். அதுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கார்பன் ஃபோர்டீன் சி ஃபோர்டீன், அதாவது கதிரியக்க கார்பன் ஐசோடோப்பான கார்பன் ஃபோர்டீனை பயன்படுத்தி கண்டுபிடிக்காங்க. ஓகேவா? அப்புறம் மொகஞ்சதாரோவில் தொல் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தளமான யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
மொகஞ்சதாரோவில் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடத்தை வந்து உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. யுனெஸ்கோ வந்து மொகஞ்சதாரோவை தேர்ந்தெடுத்திருக்கு, தாராவை வந்து தேர்ந்தெடுத்திருக்கு. அது எந்த இடத்த தேர்ந்தெடுக்குன்னா தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெற இடத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்கு. அதான் மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெற இடத்தை வந்து யுனெஸ்கோ வந்து தேர்ந்தெடுத்திருக்கு. சரியா? தாரா தாரா வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு இடத்த வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அதை வந்து யுனெஸ்கோ வந்து தேர்ந்தெடுத்திருக்கு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகேவா? சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள். உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் சிந்துவெளி ஒன்று. அது நமக்கு நமக்கு தெரிஞ்சது தான். ஓகேவா? நாலு நாகரிகம் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து ஒரு நாகரிகம் வந்து சிந்துவெளி நாகரிகம். ஓகேவா? பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு வந்து கொண்டுள்ளது. உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள் எதுனா, உலகத்தில் முதல் திட்டமிடப்பட்ட நகரத்தில் எதுனா சிந்துவெளி நாகரிகமும் ஒன்று. மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு. ஆல்ரெடி நம்ம நகர நாகரிகம் பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்துருப்போம். ஓகேவா? சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு வந்து அவங்களுக்கு வந்து மேலோங்கி இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஓகே, பெரிய பரப்பளவு கொண்டுள்ளது வந்து எதுன்னு சொல்லியிருக்காங்க, சிந்துவெளி நாகரிகம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நான்கு பழமையான நாகரிகங்கள் வந்து நம்ம ஃப இதுக்கு முன்னால் பார்த்தோம். ஓகேவா? அப்போ அது என்னங்கிறத ஆர்டராக எழுதணும். ஓகேவா? எது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது, அதுக்கப்புறம் எது வந்ததுங்கிறத வந்து எழுதணும். அதேமாரி பழமையான நாகரிகம் வந்து என்ன நாகரிகங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இது வரைக்கும் நம்ம ரீகேப் பார்த்துடலாம். அதாவது அவர்களை நிர்வகித்த சிந்துவெளி மக்களை வந்து நிர்வகிக்கணும்னா அப்புறம் ஒரு நகர திட்டமிடல் பண்ணியிருக்காங்க, வணிகத்தை பண்ணியிருக்காங்க, நகரத்தில் அமைதி நிலைநாட்ட வடிகால் அமைப்பு இது எல்லாமே பராமரிக்க வந்து ஒரு அதிகார மையம் இருந்திருக்கும் வேண்டும்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சியாளர்கள் வந்து நம்புகிறாங்க. ஓகேவா? சிந்துவெளி மக்களோட முதன்மையான தொழில்னு கேட்டால் நமக்கு வந்து என்னென்னு நமக்கு தெரியலை. ஆனால் அவங்க வந்து வேளாண்மை, கைவினை, ப கைவினை பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் இது எல்லாமே ஈடுபட்டிருக்காங்க. கால்நடை வளர்ப்பும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ம மட்பாண்டங்கள் வந்து மட்பாண்டங்களை பயன்படுத்தி சக்கரத்தை பயனை வந்து அவங்க அறிஞ்சிருந்திருக்காங்க. மட்பாண்டங்கள் வந்து என்ன கலரில் இருக்குது? சிவப்பு கலரில் இருக்குது. கருப்பு கலத்தில் அழகிய வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. அந்த இமேஜ் வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கணும். பானை துண்டுகள் விலங்குகளோட பானை துண்டுகள் விலங்குகளின் உருவங்களுடன் வடிவில் அமைப்புகளுடன் காணப்படுது. ஓகேவா? சமய நம்பிக்கை. சமய நம்பிக்கை வந்து எந்த ஆதாரமும் கிடைக்கல. ஆனால் ஒரு பெண் சிலை மூலம் நம்ம தாய் தெய்வ வழிபாடுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோங்கிறாங்க. அவங்க வந்து நிறைய பொம்மைகள், பசு பொம்மை, களிமண் குரங்கு, கொட்டைகளை குறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணாலான நாய்கள், இந்த மாதிரி நிறைய பொம்மையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அது மூலமாக அவங்களோட சுடுமண்ணால் செஞ்சுருக்காங்க. ஓகேவா? சுடுமண்ணால் செஞ்சுருக்கனால அவங்க பொழுதுபோக்கு ஆர்வத்தை வந்து காட்டுதுங்கிறாங்க. ஹரப்பா நாகரிகத்துக்கு நடந்தது என்ன? ஹரப்பா நாகரிகம் எப்போ சரிய தொடங்கியதுன்னா கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து சரிய தொடங்கியது. ஆனால் என்ன ரீசன் நமக்கு தெரில. ஆனால் இவ்வளோ ரீசன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. முதல் எழுத்து வடிவம் யார் உருவாக்குனாங்கன்னா சுமேரியர் வந்து உருவாக்கியிருக்காங்க. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை பயன்படுத்தி தான் சிந்துவெளி நாகரிகமே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது என்னதுன்னா கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் ஃபோர்டீனை பயன்படுத்தி ஒரு பொருளோட வயதை கண்டுபிடிக்கிறது தான் வந்து இதை கண்டுபிடிச்சி அது இத்தனை காலத்துக்கு முன்னால் வந்து மக்கள் பயன்படுத்தின பொருள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து எப்படிலாம் அழைப்பாங்கன்னா கதிரியக்க கார்பன் முறைன்னு சொல்லி அழைக்கிறாங்க, இல்லைனா கார்பன் ஃபோர்டீன் அழைக்கிறாங்க, இல்லைனா சி ஃபோர்டீன் அப்படி கேட்காங்க. கார்பனுக்கு வந்து இது வந்து சி. ஓகேவா? அந்த இதை பயன்படுத்தி அழைக்காங்க. மொகஞ்சதாரோவில் உள்ள தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெற இடத்தை வந்து யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய தலமான யுனெஸ்கோ வந்து தேர்ந்தெடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகத்தோட பொதுவான உண்மைகள். உலகின் பழமையான நாகரிகங்களும் சிந்துவெளியும் ஒன்று. பெரிய பரப்பளவு கொண்டது. நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டதுங்கிறாங்க. முதல் திட்டமிடப்பட்ட வேர்ல்டுலேயே உலகத்திலேயே முதல் திட்டமிடப்பட்ட நகரம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து மீள்பார்வை. மீள்பார்வையில் வந்து புக்கில் உள் புக்கில் உள்ளதான் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா இந்த பாயிண்ட் வந்து புக்கில் உள்ளே வந்து இல்லை. ஓகேவா? இதனால் இந்த பாயிண்ட்டை வந்து நல்லா பார்த்துக்கணும். ஓகே, இப்போ வந்து நாகரிகத்தோட பரப்பளவு வந்து பார்க்க போகிறோம். மேற்கில் வந்து என்னென்ன டேரக்ஷன் டைரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா? மேற்கில் வந்து அப்புறம் கிழக்கு, வடகிழக்கு, தெற்கு. ஓகேவா? மேற்கில் வந்து மக்ரான்னு ஒரு பையன் இருக்கான். ஓகேவா? மக்ரான்னு பேர் இருக்கா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். மக்ரான்னு ஒரு பையன் இருக்கான். அவனோட பல்லு வந்து அழகாக இருக்கும். ஓகேவா? அவன் எந்த பக்கத்தில் அவன் வீடு இருக்குன்னா மேற்கு திசையை பார்த்து அவன் வீடு வந்து இருக்குது. மக்ரான்னு ஒரு பையன் இருக்கான். அவனோட பல்லு வந்து அழகாக இருக்கும். அவன் அவன் வீடு எங்கே இருக்குன்னா மேற்கு பக்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து கிழக்கில் வந்து காகர் டு ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு. காக்கா வந்து எப்போ பார்த்தாலும் கிழக்கு பக்கம் தான் நிற்கும். காக்கா வந்து எப்போ பார்த்தாலும் கிழக்கு பக்கம் தான் நிற்கும். அதேமாதிரி வடகிழக்கு ஆப்கானிஸ்தான். ஓகேவா? வடகிழக்கு பக்கம் போனால் நமக்கு ஆப்பு. ஓகேவா? இதெல்லாம் ஷார்ட்கட்டு தான், வேறு எதுவும் கற்பனை பண்ணிக்க வேண்டாம். ஒன்லி ஷார்ட்கட் மட்டும்தான். ஓகேவா? தெற்கில் வந்து மகாராஷ்டிரா. தெற்கில் வந்து மகாராஷ்டிரா. மகாவோட வீடு எந்த சைடு இருக்குன்னா தெற்கு பக்கமாக இருக்குது. ஓகேவா? இது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நாகரிகத்தின் பரப்பளவுன்னு கேட்டால் மேற்கில் வந்து மக்ரான், பலூச்சிஸ்தான் மக்ரான், பலு அதுதான் பல்லு. ஓகேவா? மக்ரானோட பல்லு அழகாக இருக்குது. அவனோட வீடு எங்கே பக்கம் இருக்குது? மேற்கு திசையை பார்த்து இருக்குது. கிழக்கு பக்கத்தில் தான் எப்போ பார்த்தாலும் கா காக்கா இருக்கும். காகர் டு ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு. வடகிழக்கு போனால் ஆப்கானிஸ்தான் ஆப்பு தான். தெற்கில் வந்து மகாராஷ்டிரா மகா, தெற்கு பக்கத்தை பார்த்து மகா வந்து இருக்குது. ஓகேவா? அதாவது தெற்கு பக்கத்தில் மகாவோட வீடு இருக்குது. உலகம் அந்நாளில், இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? கிசா பிரமிடு, கிசா பிரமிடு, ஊர் ஜிக்ராட், அபுசிமல், இதை மூணு இதை பற்றி கொடுத்துருக்காங்க. கிசா பிரமிடில் வந்து கிமு பொது ஆண்டுக்கு முன் ரெண்டாயிரத்தி ஐநூறில் வந்து இந்த கிசா பிரமிடை போய் பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரூபா வந்து எவ்வளோ கட்டணும்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும். ஓகேவா? ஓகேவா? இது எந்த மன்னரால் கட்டியிருக்காங்கன்னா குபு மன்னன், குஃபு. ஓகேவா? குஃபு மன்னரால் செடி கட்டியிருக்காங்க. சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டிருக்கு. சுண்ணாம்பு கல்லால் வந்து கட்டப்பட்டிருக்காங்க. அந்த இமேஜில் பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக கீழே மா இருக்கா சுண்ணாம்பு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் கற்பனை தான். ஓகேவா?
ஓகேவா? அந்த கிசானா கசகசான்னு வச்சுக்கோங்க. குஃபு மன்னனுக்கு வந்து கசகசா வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து வெறும் சாதத்திலே போட்டு சா சாப்பிடுவாங்கன்னு மாதிரி வச்சுக்கோங்க. அந்த வெறும் சாதம் வந்து வெண்மை, சுண்ணாம்பு வந்து எப்போதும் வெண்மையாக இருக்கும்ல, அப்படி ஞாபகத்துலனா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கிசா பிரமிடை பார்க்கணுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேவா? அப்புறம் வந்து ஊர் ஜிகுராட், மெசபடோமியா நாகரிகம். மெசபடோமியாக்கு இன்னொரு வந்து சுமேரியர் நாகரிகம். ஓகேவா? ஊர் ஜிகுராட், அதில் உள்ள ஊரை வச்சுக்கோங்க. ஊர் நம்ம ஊரில் உள்ளவங்க நம்ம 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 தான்ப்பா என்ற அரசனால் வந்து சின் என்ன சந்திர கடவுளுக்கு வந்து ஓகேவா, சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்படுது. சின்னுங்கிறது சன்னுன்னு வச்சுக்கோங்க, எஸ்யூஎன் சன் அப்படின்னா சூரியன். ஓகேவா? சூரியனும் சந்திரனும் அப்படின்னு மாதிரி ஞாபகத்தில் வச்சுட்டு சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டிருக்கு. யார் கட்டியிருக்காங்க? நம்ம தான் கட்டியிருக்கோம். ஊரில் யார் இருக்கா? நம்ம தான் இருக்கோம். அங்கே அது வந்து என்னதுன்னா மெசபடோமிய நாகரிகம். அபு சிம்மல் எகிப்து அரசன் இரண்டாம் ராமெசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில்கள் உள்ள இடம்தான் வந்து அபு சிம்மல். ஒரு சிம்பிள் இருக்குது, அது வந்து ரெண்டு சிம்பிளாக இருக்குது. ஓகேவா? ஓகேவா? ஒரு சிம்பிள் இருக்குது, அது ரெண்டு சிம்பிளாக இருக்குது. அதான் இரண்டாம் ராமெசிஸ். அதனால் இரண்டாம் ராமெசிஸ் கட்டினால அது வந்து இரட்டை கோயில் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில். இரண்டாம் ராமெசிஸ் கட்டினால அது இரட்டை கோயில் மாதிரி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். எகிப்து அரசர். ஓகேவா? சிம்பிள்னாலே எகிப்து பக்கம் நல்லா பிரபலமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோ. சிம்பிள் வந்து எகிப்து பக்கம் பிரபலமாக இருக்கும். இதை மட்டும் ஒரு டைம் பார்த்துருவோம். எப்போதுமே ரீகேப் வந்து ரொம்ப முக்கியம்ப்பா. ரீகேப்லாம் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதேமாரி நான் சொல்ல லெசன் நடத்துகிறதெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஆல்ரெடி படித்தவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, திரும்ப ரிட்டன் ஒரு டைம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து மறக்காது. ஏன்னா நமக்கு வந்து நம்ம நிறைய வேலை பார்த்துட்ருப்போம், மறந்துடும். ஓகேவா? நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்க பார்த்து கொஸ்டின் டெஸ்ட்டு போட போட தான் உங்களுக்கு வந்து புரியும். டெஸ்ட்டு போடும்போது தான் நான் நடத்தின உங்களுக்கு லெசன் வந்து தெளிவாக புரியும். இதில் வந்து இந்த இது சொன்னாங்களே அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு டெஸ்ட்டில் தான் தெரியும். நம்ம சொல்லும் போது உங்களுக்கு மைண்டில் ஏறி இருக்க மாதிரி இருக்கும், சில நேரம் ஏறாத மாதிரி இருக்கும். ஆனால் டெஸ்ட்டு போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். ஓகேவா? கிசா பிரமிடு. ஓகேவா? கிசா பிரமிடு பார்க்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அது வந்து கிமு. எல்லாமே இந்த பாடத்தில் கிமு தான் வந்திருக்கு. ஓகேவா? அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குஃபு மன்னன், குஃபு மன்னலாக கட்டப்பட்டிருக்க சுண்ணாம்பு கல்லால் வந்து கட்டியிருக்காங்க. குஃபு மன்னனுக்கு வந்து கசகசா ரொம்ப பிடிக்கும். அந்த கசகசாவை வந்து வெறும் சாதத்தில் வந்து விரவி சாப்பிடுவார். வெறும் சாதங்கிறது எது? சுண்ணாம்பு கல். ஓகேவா? ஊர் ஜிக்ரோட் மெசபடோமியா நாகரிக சுமேரியர். ஓகேவா? ஊர் ஜிக்ரோட்டுங்கிறது ஊர் நம்ம நம்ம தான் ஊரில் இருக்கோம். சின் சின்னுங்கிறது சன்னுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எஸ்யூஎன் சன், சூரியனுக்கும் சந்திர கடவுளுக்கும் அப்படின்னு மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அபுசிம்மல் அபுசிம்மல் எகிப்து அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம். இரண்டாம் ராமேசிஸ்னால இரட்டை கோயில். ஓகேவா? சிம்பிள் வந்து எங்கே அழகாக இருக்கும்னா எகிப்து பக்கம் சிம்பிள் வந்து அழகாக இருக்கணும்னு மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பாடம் முடிஞ்சுது. இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து புக் பேக் பார்ப்போம். ஓகேவா? மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லும் வந்து பாருங்கள். ஓகேவா? கம்ப்ளீட்டாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன நடத்தியிருக்கோங்கிறது வந்து தெளிவாக புரியும். ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.